டெக்னாலஜி தெரியணும், கஸ்டமர்கிட்ட பேச தெரியணும். என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம்னா, நல்ல ஒரு டெய்லர், சக்ஸஸ்ஃபுல் ஒரு டெய்லர்னா அவர் வந்து ஹைட்ராலிக்கை பற்றி தெரிஞ்சிருக்கணும். உடம்புல இருக்கிற ஹைட்ராலிக் சிஸ்டத்தை பற்றி தெரிஞ்சிருப்பார், தெரிஞ்சிருக்கணுங்களா இல்லை தெரிஞ்சிருப்பார். சைக்காலஜி தெரிஞ்சிருப்பார். நீங்கள் புதுசாக போய் வெளியே போய் சைக்காலஜி போய் டாக்டரேட் படிச்சுட்டு பிஹெச்டி படிச்சுட்டு சைக்காலஜி கிளாஸ் போகிறதுக்கு மேலே சைக்காலஜி தெரிஞ்சிருப்பார், நல்ல சக்ஸஸ்ஃபுல் டெய்லர். இன்ஜினியரிங் தெரிஞ்சிருப்பார், டிராயிங் தெரிஞ்சிருப்பார். மல்டிபிள் டேலண்டான தொழில் இந்த தொழில். நம்ம சாதாரணமாக சொல்கிறோம் டெய்லருங்க, இன்னும் சில இடத்துல சொல்லாமல் இருக்கிற இந்த டெய்லர் தொழில் இத்தனை டெக்னாலஜிலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் நல்ல டெய்லராகவே ஆக முடியும். அதுக்காண்டி நான் பயமுறுத்துறதுக்காக சொல்ல, நீங்கள் எல்லாருக்குமே இருக்கு உள்ள, நீங்கள் புதுசாக கற்றுக்கிற விஷயம் இல்லை. நீங்கள் புதுசாக கற்றுக்கணும்னு பயப்படாதீங்க. புதுசாக எதை கற்றுக்க போகிறோம்னா இதை கற்றுக்க போகிறோம். இன்றைக்கி இருக்கிற அப்டேஷனை கற்றுக்க போகிறோம், மாடிஃபிகேஷனை கற்றுக்க போகிறோம், இதைத்தான் கற்றுக்க போகிற மொழியை பேசிக்காக நமக்குள்ள இத்தனை பரிணாமங்கள் உள்ளே ஒளிஞ்சிருக்கு. இது தெரியாதனால வந்த வேணா என்னன்னா, ஒன்று குனிஞ்சுக்கிட்டு டெய்லர்னு சொல்கிறோம், இல்லை டெய்லர்னு சொல்கிறதுக்கு சங்கடப்படுறோம். இது இல்லாமல் நிமிர்ந்துக்கிட்டு சொல்லுங்கள், இன்னையிலேருந்து நான் எம் டெய்லர், நான் ஒரு டெய்லர் போடுங்க வண்டியில். அவன் லாயர் ஸ்டிக்கர் ஓட்டுறான், டாக்டர் ஸ்டிக்கர் ஓட்டுறான். நல்ல ஒரு விஷயம் தெரியுமா, டாக்டரு, லாயரு, ப்ரொஃபஸரு, இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறது இருக்குல்ல, ப்ரொஃபஷனல் கோர்ஸ்னு வாங்க. இந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸு தான் நம்மளோட கோர்ஸ். ஏன்னா நீங்கள் நல்ல ஒரு டேர்ம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், மெடிக்கல் ப்ராக்டிஸ்னர். அவங்க போடுறதை எப்படி போடுவாங்கன்னா, டாக்டர்னா நான் மருத்துவர்னு சொல்கிறது இல்லை, மருத்துவர்னா யாருன்னா முடி வெட்டுறாங்கல்ல அவங்க தான் மருத்துவர், முடி திருத்துறவங்க தான் மருத்துவர். அவர் புதுசாக எந்த டெக்னாலஜி கற்றுக்க போகிறதில்ல, ஸ்டேபிள் கற்றுக்கிட்டதை வெளிக்காட்டுறது. நம்ம வந்து எப்படின்னா இந்த ப்ரொஃபஷனலிஸ்ட் மாதிரி கற்றுக்கிட்டே இருப்போம். இதில் வெக்கமே இல்லை, இது அசிங்கமே இல்லை. இதுதான் ஹையர் லெவலில் இருக்குது இன்றைக்கி வேர்ல்டு லெவலில். ஐடி கம்பெனியில் இருக்கவனும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, இன்ஜினியராக இருந்தாலும் சரி, லாயராக இருந்தாலும் சரி, எல்லாருமே லாவை ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னுவாங்க. யாராவது நல்ல லாயர்கிட்ட போய் கேளுங்களேன், நீ என்ன பண்ணுறீங்கன்னா ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு. நான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ப்ராக்டிஸ்னால் என்ன, கற்றுக்கிருக்கேன்னு அர்த்தம். ஹைகோர்ட்டில் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் கற்றுக்கிட்டு இருக்கேன். நம்ம யார்கிட்ட கற்றுக்கிட்டு இருக்கோம்னா, இந்த கற்றுக்கிற தளம் வந்து வெக்கப்படுறாங்க எல்லாரும். ஒரு ட்ரைனிங் செக்ஷன் இருக்குன்னா இதில் பார்த்தீங்கன்னா யாருமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லர்ஸ் யாருமே வரமாட்டாங்க. ஒரு ட்ரைனிங்னா எனக்கு 4 மிஷின் ஓடுது, 4 பேர் வேலை பார்க்குறான், கற்று ஒரு ஆள் இருக்கார், அயன் பண்ணுறதுக்கு, நான் எதுக்கு போய் புதுசாக கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன்? இது டெத்து அன்டில் டெத்து. இது வந்து practitioner, we are tailoring practitioners.
நம்ம வந்து தையல் கலையை கற்றுக்கொண்டு இருக்கிறோம். தையல் கலைஞர்களே கிடையாது, தையல் கலைஞர்களே யாருமே கிடையாது. தையல் கலையை கற்றுக்கொண்டிருப்பவர்கள். பாடி ஷேப்பு நீங்கள் பார்க்காத பாடி ஷேப்பு இன்னைக்கு நாளைக்கு ஒருக்கா பார்ப்பீங்க. நீங்கள் எவ்வளவு நீங்கள் லட்சக்கணக்காக கஸ்டமர் வச்சுருந்தாலும், அவ்வளவு சக்ஸஸ்ஃபுல் டெய்லராக இருந்தாலும், நாளைக்கு ஒரு புதுசாக ஒரு பாடி ஷேப் பார்ப்பீங்க. எதுலேயுமே.